என்னமோ கேட்டியாடா, என்னமோ பண்ணுறேன்னு.
ஏன் வீட்டில் இருக்கு?
இப்போ ஆம்ஸுக்கார் கேட்ட கேள்வி கரெக்டு தான். ஏன் ஒட்டில் அறுக்கிறேன்னு. இந்த இடத்துல அறுத்து இருக்கேன். இதை அறுத்துட்டு பிறகு எப்படி போடுறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸுக்கார் இதில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்டார். நான் செவுத்து ஒட்டா அறுத்துட்டு இதை சுற்றி உடச்சிட்டேன். இதை ஜாயின் பண்ணிட்டு பிறகு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபிட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், செவுத்தை ஒட்டி அந்த பைப்பை ஏன் அறுத்தேன்னு. புரிஞ்சுக்கணவங்க கமெண்டில் சொல்லுங்கள். எலக்ட்ரிக்கல் அண்ட் plumbing சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். லைக் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும், வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி.